வணக்கம். Thaiveedu, July 2025. கிரேக்க மொழியியலும் தொல்காப்பியமும். எழுதி வாசிப்பவர் நாகேஸ்வரி ஸ்ரீகுமரகுரு. உலக மொழிகள். உலகில் உள்ள மொழிகளை மொழியியல் அறிஞர்கள் பல்வேறு குடும்பங்களாக வகைப்படுத்தி உள்ளனர். மனித இனம் எவ்வாறு தமக்குள் ஒன்று கூடி ஒட்டும் உறவுமாக வாழ்கின்றதோ அப்படியே மனிதர்கள் பேசும் மொழிகளும் குடும்பங்களாக காணப்படுகின்றன. உலகில் பேசப்படும் மொழிகள் 6500 என கணிக்கப்பட்டுள்ளது. இவற்றில் 2000 மொழிகள் 1000த்திற்கும் குறைவான மக்களாலேயே பேசப்படுகின்றன. உலகில் உள்ள மொழிகளை மொழியியல் அறிஞர்கள் இனவழி குடும்ப மொழி எனவும் அமைப்பு வழி மொழி குடும்பம் எனவும் இரண்டாக வகைப்படுத்தியுள்ளனர். இனவழி குடும்பம் அல்லது மரபு வழி வகைப்பாடு மொழிகள் பல தமக்குள் இனத் தொடர்பு உடையன. தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் போன்ற மொழிகள் ஒரே இனத்தைச் சார்ந்தன என்றும், வங்காளி, இந்தி, பஞ்சாபி, ஆங்கிலம், ஜெர்மன், லத்தீன், பிரெஞ்சு போன்ற மொழிகள் வேறொரு இனத்தைச் சார்ந்தவையாகவும் பாகுபடுத்தலாம். இந்த பாகுபாடுகளுக்கு காரணம் மொழிகளில் உள்ள பல்வேறு ஒலிகள். இவ்வொலிகளே சொற்களின் பொருளை தந்து நிற்கின்றன. சொற்களின் பகுதிகள், அதாவது பகுதி, விகுதி, இடைநிலை என்று பல கூறுகள் உள்ளன. அதுபோல ஒரு சொல்லை எடுத்து பார்க்கும்போது பல ஒட்டுக்கள், அதாவது முன்னொட்டு, இடையொட்டு, பின்னொட்டு என ஒட்டுக்கள் இருப்பதனை காணலாம். சொல்லில் காணப்படும் ஒலிக்கும் அச்சொல் தரும் பொருளுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை. குறிப்பிட்ட ஒரு ஒலி குறிப்பிட்ட ஒரு பொருளைத்தான் தர வேண்டுமென்றும் இல்லை. உதாரணமாக தமிழில் நாய் என்பதை ஆங்கிலேயர்கள் டோக் என்றும், ஜெர்மானியர்கள் ஹண்ட் என்றும், அரேபியர்கள் கோலோ என்றும் அழைக்கின்றனர். ஒரே பொருளைத் தரும் சொற்கள் பல மொழிகளில் பல்வேறு ஒலிகளை கொண்டுள்ளன. ஆனால் சில மொழிகளில் ஒலியொற்றுமை காணப்படுவதை காணலாம். தமிழ், மலையாளம், கன்னடம் மற்றும் தெலுங்கு போன்ற மொழிகளில் ஒலியொற்றுமை உள்ள சொற்கள் பலவற்றை காணலாம். அதுபோல வங்காளம், ஒரியா, இந்தி போன்ற மொழிகளிலும் இந்த ஒலியொற்றுமை காணப்படுவது கண்கூடு.
தமிழில் அப்பா, அம்மா போன்ற சொற்கள், ஆங்கிலத்தில் பாப்பா, மாமா போன்ற சொற்கள் ஒலியொற்றுமை கொண்டு காணப்படுவதைக் காணலாம். இதைப்போல் ஆங்கிலச் சொற்களுக்கும் ஜெர்மன் சொற்களுக்கும் உள்ள ஒலியொற்றுமையை பார்க்கின்ற போது ஆங்கிலம் பிளான்ட், ஜெர்மன் பிளான்சா, ஆங்கிலம் ஆப்பிள், ஜெர்மன் அஃபியா, ஆங்கிலம் ஓப்பன், ஜெர்மன் ஒஃபின், ஆங்கிலம் ஈட், ஜெர்மன் எசன், ஆங்கிலம் கிரேன், ஜெர்மன் ஹரோன். இப்படி பல சொற்கள் பல்வேறுபட்ட மொழிகளில் ஒலியொற்றுமை கொண்டு உலக மொழிகள் பலவற்றிலும் காணப்படுகின்றன. இந்திய மொழிக் குடும்பம். உலகில் மொழிவளம் மலிந்த நாடுகளுள் இந்தியா ஒன்றாக காணப்படுகிறது. பல்வேறு இனக்குழுக்களின் பண்பாடுகளின் மொழி குடும்பங்களின் சங்கமமாக இந்தியா காணப்படுகிறது. இங்கு சுமார் 1652 மொழிகள் பேசப்படுவதாக கூறப்படுகிறது. உலகில் உள்ள நாடுகளில் இந்தியாவில் மிக அதிகமான மொழிகள் பேசப்படுகின்றன. ஒரு காலத்தில் சோவியத் ரஷ்யா பிளவுபட்ட பின் இந்தியா அதிக மொழி பேசும் நாடாக விளங்கியது. இந்திய மொழி குடும்பங்கள் பற்றிய தகவல்கள் நாளுக்கு நாள் மாறுவதனை நாம் காணக்கூடியதாக உள்ளது. ஆரம்ப காலத்தில் இந்திய மொழிகள் அனைத்தும் சமஸ்கிருதத்தில் இருந்து தோன்றியவை என்று தவறாக கணிக்கப்பட்டபடி இருந்தது. திராவிட மொழிகளின் தந்தை என அழைக்கப்படும் டாக்டர் காட்வெல் தென்னாட்டில் பேசப்படும் தென்னிந்திய திராவிட மொழிகளான தமிழ், கன்னடம், தெலுங்கு, மலையாளம் முதலான 9 மொழிகள் சமஸ்கிருதத்திலிருந்து மாறுபட்ட திராவிட மொழி குடும்பம் என்னும் தனி குடும்பத்தை சார்ந்தவை என்று 1856இல் நிறுவினார். இந்த இரண்டு மொழி குடும்பத்தினை தவிர தீபத்தே சீன மொழி குடும்பம், ஆஸ்ட்ரிக் அல்லது முண்டா மொழி குடும்பம் ஆகிய இரண்டு வேறுபட்ட மொழி குடும்பங்களும் இந்திய மொழி குடும்பத்தில் இணைந்து கொண்டன. 1864இல் மேக்ஸ்முல்லர் முண்டா மொழியை தனி குடும்பமாக கண்டறிந்தார். இந்த நிலையில் இந்தியாவில் 4 வேறுபட்ட மொழி குடும்பங்கள் இருப்பதாக மொழி அறிஞர்கள் கண்டறிந்தனர். பல மொழி குடும்பங்கள் இருந்தாலும் மொழியியலாளர்கள் இந்தியாவின் மொழி குடும்பங்கள் 4 என்று வகைப்படுத்தினர்.
இந்தோ ஆரிய மொழிக் குடும்பம். இந்தோ ஆரிய மொழிக் குடும்பத்தில் பஞ்சாபி, சிந்தி, ஹிந்தி, உருது, பிகாரி, ராஜஸ்தானி, குஜராத்தி, மராத்தி, அசாமி, வங்காளி, ஒரியா, பஹாரி, காஷ்மீரி, சமஸ்கிருதம் என சில முக்கிய மொழிகள் காணப்படுகின்றன. பழைய இந்தோ ஆரிய மொழிக் குடும்பத்தில் ஏராளமான பேச்சு வழக்கு மொழிகள் இருந்தன. அவற்றுள் மகதி, அர்த்த, மகதி, சுரோனி போன்ற உலகப் புகழ் பெற்றவை. இலக்கிய வழக்கு பெற்றவையான சமஸ்கிருதம், பாலி, பிராகிருதம் போன்ற மொழிகள் புகழ் பெற்றவையாகும். இவற்றுள் சமஸ்கிருதம் தமிழுக்கு நிகரான பழமை இலக்கியமும் பாரம்பரியம் என்பவற்றைக் கொண்டு திகழ்கிறது. பிராகிருதமும் பாலியும் மிகச் செல்வாக்கு பெற்ற பழைய இந்திய மொழிகளாகும். முண்டா அல்லது கோல் ஆஸ்ட்ரிக் ஆசிய மொழி குடும்பம். இந்திய நாட்டின் தொன்மையான மொழி குடும்பமான ஆஸ்ட்ரிக் மொழி குடும்பத்தைச் சார்ந்த பல மொழிகள் பிரிவுகளாக பாகுபடுத்தப்பட்டுள்ளன. முண்டா அல்லது கோல் மொழிகள் கிழக்கு இந்திய பகுதிகளிலும் நடு இந்திய பகுதிகளிலும் வழக்கில் உள்ளன. தேயிலைத் தோட்டங்களில் பணிபுரியும் முண்டாரி அல்லது சந்தாலி மொழிகளை பேசுவோரால் இவை வடக்கு வங்காளம், அசாம் போன்ற பகுதிகளுக்கு எடுத்துச் செல்லப்பட்டிருக்க வேண்டும். இம்மொழிகள் சோட்டா நாக்பூர், ஒரிசா, மத்திய பிரதேசம், வங்காளம் போன்ற பகுதிகளில் காணப்படுகின்றன. சவரா, கடபா போன்ற மொழிகளும் முண்டா மொழி குடும்பத்தின் பிரிவில் உள்ளன. காசி மலையில் வாழ்வோராலும் இம்மொழி பேசப்படுகிறது. சந்தாலி மொழி 30 லட்சம் மக்களால் பேசப்படுகிறது. முண்டாரியிலும் ஹோவிலும் ஏராளமான வாய்மொழி இலக்கியங்கள் காணப்படுகின்றன. 19ஆம் நூற்றாண்டில் ஏராளமான புறநாட்டு கிறிஸ்தவ சமயத் தொண்டர்கள் இம்மொழியின் வாய்மொழி வழக்காறுகளை பயன்படுத்தி பல நூல்களை வெளியிட்டுள்ளனர். சந்தாலி மொழியில் உள்ள இலக்கியங்கள் பெரும்பாலும் ரோமன் எழுத்துக்களில் அச்சிடப்பட்டுள்ளன. ஆஸ்ட்ரிக் மொழிகளுள் ஒன்றான காசி மொழி 3 லட்சம் மக்களால் பேசப்படுகின்றன. ரோமன் எழுத்துக்களில் இம்மொழியின் இலக்கங்கள் பல கிறிஸ்தவ அருட்தொண்டர்களால் அச்சிடப்பட்டுள்ளன. 1864இல் மேக்ஸ்முல்லர் முண்டா மொழியினை தனிமொழி குடும்பமாக கண்டறிந்தார். வடக்கு முண்டா, தெற்கு முண்டா என்று இரு பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு கொர்க்கு மற்றும் கோர்வாரி வடக்கு பகுதிகளில் அமையப்பெற்றுள்ளது.
தென் பகுதியில் கரியா, யாவாங், கூதுப் மற்றும் சேரோ கொரும் என்று மூன்று சிறு குழுக்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. தெற்கு பீகார் மற்றும் ஒரிசா போன்ற பகுதிகளில் இம்மொழிகள் பேசுவோர் வாழ்கின்றனர். முண்டா மொழியின் பண்புகளான உயிரெழுத்துக்கள் மிகுதியாக காணப்படும். இம்மொழியில் முன்னொட்டு, இடையொட்டு, பின்னொட்டு போன்றவை காணப்படுகின்றன. பால் பாகுபாடு இம்மொழியில் இல்லை. ஒருமை பன்மையுடன் பெயர்ச்சொற்கள் உயர்திணை, அகிர்திணை என்று இரண்டாக பகுக்கப்பட்டுள்ளன. எண்ணுப்பெயர்கள் அதிகபட்சம் 20 வரை உள்ளது. முண்டா மற்றும் சந்தாலி மொழிகளில் சில நாட்டுப்புற பாடல்களும் கதைகளும் காணப்படுகின்றனவே தவிர வேறு எந்த இலக்கிய வளமும் இம்மொழியில் இல்லை. திராவிட மொழிக் குடும்பம். இந்திய நாட்டில் காணப்படும் மொழிகளில் இந்தோ ஆரிய மொழிக்கு அடுத்தபடியாக அதிகமான மக்களால் பேசப்படுவன திராவிட மொழியாகும். எத்தனையோ நூற்றாண்டுகளாக வாழ்ந்து வரும் திராவிட மக்களால் பேசப்படுவன இம்மொழியாகும். இத்திராவிட மொழிகளில் சில இலக்கியம் கண்டவை, பல இலக்கியம் காணாதவை, சில சில கோடி மக்களால் பேசப்படுபவை, பல ஒரு சில ஆயிரம் மக்களால் பேசப்படுபவை, சில நாட்டிலும் நகரத்திலும் வாழ்கின்ற மக்களால் பேசப்படுவன, பல காட்டிலும் மேட்டிலும் வாழ்கின்ற பழங்குடி மக்களால் பேசப்படுபவை. உலகம் முழுவதும் 1000க்கும் மேற்பட்ட மொழிகள் பேசப்பட்டு வருகின்றன. இந்த மொழிகளை பல்வேறு குடும்பங்களாக பிரித்து ஆராய்கின்ற ஒப்பியல் அறிஞர்கள் இதில் தலை சிறந்ததாக 8 மொழி குடும்பங்கள் காணப்படுவதாக கூறியுள்ளனர். இந்த 8 மொழி குடும்பத்தில் திராவிட மொழி குடும்பமும் ஒன்றாக காணப்படுவது குறிப்பிடத்தக்கது. திராவிட மொழி குடும்பம் இந்திய மொழி குடும்பத்தில் பேசுவோரை வைத்து மதிப்பிடும் போது இரண்டாவது மொழி குடும்பமாகும். இந்திய மக்கள் தொகையில் 25% மக்கள் திராவிட மொழியினை பேசுகின்றனர். திராவிட மொழி குடும்பத்தில் உள்ள மிக முக்கிய மொழிகளாக தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் ஆகிய மொழிகள் தொன்மையும் இலக்கிய செழுமையும் கொண்டதாக காணப்படுகின்றன. இந்தியாவிலுள்ள 4 மொழி குடும்பங்களில் திராவிட மொழி குடும்பம் மிகவும் பழமை வாய்ந்தது. மொகஞ்சதாரோ, ஹரப்பா நாகரிகங்களை ஏற்படுத்திய சிந்து பஞ்சாப் பள்ளத்தாக்குகளில் வாழ்ந்தவர்கள் திராவிடர்கள் என்பதையும், ஆரியர் வருகையால் தென்னிந்திய பகுதிகளுக்கு இவர்கள் துரத்தி அடிக்கப்பட்டனர் என்பதையும் வரலாற்று அறிஞர்கள் வலியுறுத்தி சொல்கின்றனர்.
பலுகிஸ்தான், அதாவது பாகிஸ்தானின் ஒரு பகுதி, பேசப்படும் பிராகியு மொழி திராவிடர்கள் ஒரு காலத்தில் இந்தியா முழுவதும் பரவியிருந்தனர் என்ற உண்மையை எடுத்து கூறுகின்றதனை காணலாம் என்கிறார் மொழியியல் அறிஞர் பேராசிரியர் எஸ்.கே. சட்டர்ஜி. சிந்து கங்கை பகுதிகளில் திராவிட மொழிகள் பேசப்பட்டு வந்ததை கீராஸ் என்னும் பாதிரியாரும் ஒப்புக்கொண்டிருப்பதை காணலாம். திராவிட மொழிகள் ஆசிய மொழிகளான கொரிய மொழி, ஜப்பானிய மொழி ஆகியவற்றோடு தொடர்பு கொண்டுள்ள உறவை அறிஞர்கள் பலர் விரிவாக ஆராயப்பட்டுள்ளது. பேராசிரியர் எச்.இ. ஹீபர் என்பவர் தான் எழுதிய கொரிய மொழி திராவிட ஒப்பாய்வு என்ற நூலில் கொரிய மொழியில் திராவிட மொழிகளின் பாதிப்பு, குறிப்பாக தமிழ் மொழியின் தாக்குறவு அதிகமாக காணப்படுவதாக கூறியுள்ளார். டாக்டர் சுசுமோ ஓனோ என்பவர் ஜப்பானிய மொழி நூல் வல்லுநர். திராவிட மொழிகளுள் தலைமையிடத்தை பெறும் தமிழ் மொழிக்கும் ஜப்பானிய மொழிக்கும் இடையே உள்ள உறவுகளை பல நிலைகளில் விரிவாக ஆய்வு செய்து ஜப்பானிய மொழியின் மூலமொழி தமிழே என்று முடிவு செய்துள்ளார். தமிழ் மொழிக்கும் ஜப்பானிய மொழிக்கும் இடையே ஒலி நிலையில் ஏற்பட்ட தொடர்புகளை தமிழ் ஜப்பானிய ஒலி ஒற்றுமை என்ற தனி நூலாக 1980களில் அவர் வெளியிட்டார். தமிழர்களுக்கும் ஜப்பானியர்களுக்கும் இடையே பண்பாட்டு நிலைகளில் காணப்படும் உறவுகளை ஜப்பானியர்கள் தமிழர் உலக பார்வையும் சடங்குகளும் என்ற தலைப்பில் தனி நூலாக 1985இல் வெளியிட்டுள்ளார். சீன தீபத்திய மொழி குடும்பம். இதனை தாய் சீன மொழி, தீபெத்திய பர்மன், எனிசை ஒஸ்தைக் என்று மூன்று பிரிவுகளாக பிரிப்பர். இவற்றுள் சீன மொழி முக்கியமானதாகும். இதனை ஒரே மொழி என பலர் எண்ணினாலும் இதில் ஒரு பிரிவினர் மற்றொரு பிரிவினரை புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு கிளை மொழிகள் உள்ளன. இவற்றுள் மிக பெரும்பாலானோர் பயன்படுத்துவது மாண்டரின் மொழியாகும். இம்மொழி சீனா, பார்மோசா நாடுகளில் அரசியல் மொழியாகவும் ஐக்கிய நாடுகள் சபையின் 5 மொழிகளில் ஒன்றாகவும் காணப்படுகிறது. தீபெத்திய பர்மன் மொழிகள் தீபத், பர்மா போன்ற இடங்களில் பேசப்படுகின்றன. இது ஒரு பெரிய மொழி குடும்பமாகும். சீன மொழிகளும் தீபெத்திய பர்மிய மொழிகளும் சேர்ந்து மொத்தம் 250 கிழக்கு ஆசிய மொழிகள் உள்ளதாக கூறப்படுகிறது. இம்மொழி பேசுவோரின் எண்ணிக்கைப்படி இவை இந்திய ஐரோப்பிய மொழி குடும்பத்திற்கு அடுத்தபடியாக உலகில் இரண்டாவது இடத்தில் உள்ளது. நன்றி, வணக்கம்.